என்னதாயா நடக்குது தமிழ்நாட்டுல? ஒரு பக்கம் ஒரு மாவட்டத்தையே தெலுங்கு மாவட்டமா மாத்துறாங்க, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் ஆறரை லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்து தமிழ்நாட்டில் உட்கார வைக்க போறாங்க. இது தமிழ்நாடு தானா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
புலி புலி தனிச்சு நிற்கும், ஆயிரம் மிருகங்களோடு நிக்கிற திமிரோடு நிற்கும்.
இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி கொஞ்சம் தெளிவா இந்த காணொலியில பார்ப்போம். முதல்ல வந்து தமிழ் திரையுலகில தெலுங்கு ஆதிக்கம் வந்து இருக்க இருக்க அதிகமாகிட்டே தான் வருது. அப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா தமிழ் நடிகர்கள்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சில பேரை வந்து எண்ணிடலாம், விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் தமிழ் தமிழ்காரங்க இருக்கிறாங்க. மீதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தெலுங்கு ஆதிக்கம். ப்ரொடியூசர்ல இருந்து ஏன் படம் தயாரிக்கிற கம்பெனி எல்லாமே வந்து தெலுங்கு ஆதிக்கத்தில் தான் இருக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம ரெட் ஜெயிண்ட், அது ஒரு சொல்லவே தேவையில்ல, அது மிகப்பெரிய தெலுங்கு குரூப். ஏன்னா தமிழர்களை எதிர்த்து நம்ம தமிழர்களவே கேவலப்படுத்தி பல படங்கள் வருது. ஆனா அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம தான் வருதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா நம்ம நாம தான் முட்டாள். சரி, இதை எதிர்த்து யாராவது பேசியிருக்கிறாங்கன்னா தமிழ் திரையுலகில இருந்து ஒருத்தர் கூட இதை எதிர்த்து பேசுனதில்லை. இதுவே கன்னடாவோ தெலுங்காவோ இருந்தா அந்த மண்ணின் மக்களை வந்து அசிங்கப்படுத்தி ஏதாவது ஒரு படம் எடுத்திருந்தா தெரிஞ்சிருக்கும் அன்னைக்கு என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா தமிழன் இருக்கிறதுலயே கேவலப்பட்ட ஒரு ஜென்மம். அப்படி இருக்கிறதுனால தான் பதினோரு அமைச்சர்கள் தெலுங்கு அமைச்சர்களா இருக்கிறாங்க தமிழ்காரங்கிட்ட ஓட்டை வாங்கிட்டு. சாதியை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்த திமுக, சாதி ஒழிப்பு பேசக்கூடிய திமுக திராவிடம், அவங்க அமைச்சர்கள் ரெண்டு பேரும் மேலையில போயிட்டு எங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா நாங்க அமைச்சர் ஆயிட்டோம்னா உங்களுக்கு தேவையானதை எல்லாம் நீங்க வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம், அதற்கு இருக்கிற அஸ்திரம் என்ன, ரெட்டியார் அப்படின்னு K K S S R பேசின காணொலியே இருக்குது. ஆனா அதை பத்தி ஒரு திராவிடம் பேசக்கூடிய ஆட்களோ இந்த சாதி ஒழிப்பு பெரியாரையும் பேசக்கூடிய ஆட்களோ பேசவே மாட்டாங்க. ஏன்னா தமிழன் இழிச்சவாயன், அந்த காரணத்தினாலதான். இல்லைன்னா தமிழனை காட்டு மிராண்டி, தமிழன் முட்டா பையன், உன் தமிழ்ல என்ன இருக்குது அப்படின்னு தமிழ்காரனை எவ்வளவுக்கு எவ்வளவு படுத்த முடியுமோ தமிழனை கேவலப்படுத்திய ஒரு ஆள போய் இவர்தான் தமிழர்களின் தந்தை ஈவேரா அப்படின்னு சொல்லி நம்ம படிக்க வச்சிருப்பாங்களா? நம்மளும் படிச்சிருக்கிறோமே. ஆனா இப்ப இருக்கிற தமிழ்கார பசங்க, தமிழ் தேசியவாதிகள் நம்ம பிள்ளைங்க கிட்ட சொல்லி வளர்க்கறதே எப்படி தெரியுமா வளர்க்குறோம்? இந்த ஆளு தமிழர் தந்தை கிடையாதுப்பா, நம்பாதீங்க, இவர் தமிழை வந்து காட்டு மிராண்டின்னு சொன்னவரு அப்படின்னு சொல்லி நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். வரும் ஜென்ரேஷன் வந்து மாறிடும் கண்டிப்பா. சரி, அதை விடுங்க. கிங்டம்னு ஒரு படம் வருது. ஈழ விடுதலையே ரொம்ப கே கொச்சப்படுத்தி எடுத்திருக்கிறாங்க படத்தை. ஒரு திராவிடர் கழகம் கூட வந்துட்டு வாயை திறந்து கண்டனம் அறிவிக்க கண்டனம் அறிவிச்ச மாதிரி தெரியலையே. ஏன் திரா ஈழ விடுதலை போய்க்கே நாங்க தான் உதவணும். இந்த கு ராமகிருஷ்ணன்லாம் ரொம்ப கொந்தளிப்பாரு, நாங்க தான் வந்து எல்லாம் பண்ணோம் செஞ்சோம்ட்டு. ஏன் இப்ப இவ்வளவு கேவலமா வந்து ஒரு படம் வந்திருக்குது, ஏன் என்ன பாசமா? அது எப்படி வந்து தமிழனை வந்து கேவலமா சித்தரிச்சு இருக்கிற எல்லாருமே தெலுங்கு டைரக்டராகவே இருக்கிறாங்க. காரணம் என்ன? தமிழர்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு வன்மை என்ன? ஒரு அம்மா இங்க உட்காந்து பேசிட்டு இருக்குது, தமிழ்நாட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்குது, தமிழெல்லாம் ஓசி சோறுத்துன்றவன், ராஜராஜ சோழனும் தெலுங்கு மன்னன் சொல்றது, ராஜேந்திர சோழன் தெலுங்கு மன்னன் சொல்றது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராமர் வந்து சோழ வாரிசு அப்படின்னு சொல்றது, ராமனுக்கும் சோழர்களுக்கும் என்னடா சம்பந்தம்? புதுசு புதுசா புராண கதைகளும் கட்டுக்கதைகளும் சொல்லி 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 தமிழர்களை அடிமையாதான் வச்சிருக்கிறீங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த விஜயநகர பேரரசை பத்தி எவனும் பேச மாட்டான். ராஜராஜ சோழனுக்கு போயிருவானுங்க. ஆ ஒன்னா தமிழ்லே படிப்பானுங்க, தமிழ்லே பட்டம் பெற்றுவாங்க, முனைவர் முனைவர் பட்டம் எல்லாம் வந்து வாங்குவானுங்க. ஆனா பாத்தீங்கன்னா தமிழனை எவ்வளவு கேவலமா பேச முடியுமா பேசுவானுங்க. அதற்கு உதாரணம் இந்த சு வெங்கடேசன். முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராக தான் அதிகமா பேசியிருக்கிறான். அந்த ஆளு காவல் கோட்டைன்னு ஒரு நாவல், வேல்பாரின்னு ஒரு நாவல், ரெண்டு நாவல்லையுமே தமிழர்களை தவறாதான் அதில் காட்டியிருக்கிறான். நான் தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டிங்க போலமோ, இவன் தான் வந்துட்டு த தெலுங்குக்காரங்க தான் வந்து தமிழர்களுக்கு வந்து நல்ல புத்தி சொன்ன மாதிரியும் ஒரு நாகரிகத்தை கத்து கொடுத்த மாதிரியும் பேசிட்டு இருக்கிறான். ஆனா பாருங்க, அவன் ரொம்ப அதிகமா தப்பா பேசுறது முக்குலத்தோரை தான் அந்த நாவல்ல. வேணுன்றவங்க என்ன படிச்சுக்கங்க. அந்த முக்குளத்தோர்கிட்டயே ஓட்டை வாங்கி நீ எம்பியா இருக்கிற, நீ எவ்வளவு பெரிய ராஜதந்திரியா இருப்ப சொல்லுங்க. அந்த இருக்க அந்த மதுரையில இருக்கிற மக்கள் தான் இதுக்கு வந்து கேவலப்படணும். ஏன்னா உன்னையே ஒருத்தன் இழிவா பேசுறான், ஆனா அவனுக்கே ஓட்டை போட்டு நீ வந்து எம்பி ஆகிற, எவ்வளவு பெரிய விஷயம். எங்கிருந்துடா இருக்கிறீங்க நீங்க எல்லாம்? அதாவது தமிழனுக்கு உணர்வு செத்து போச்சுன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஏன்னா தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு தமிழனை நீ எவ்வளவு நாளும் கேவலமா பேசலாம், தமிழ்காரனுக்கு உனக்கு சூடு இருக்குதா சொர்ணம் இருக்குதான்னு கேட்கலாம், நீ எல்லாம் ஓசி சோறு தின்னவன் தானு கேட்கலாம், உங்களுக்கு எங்க இருக்குது வரலாறுன்னு கேட்கலாம். ஆனா ஒரு தமிழனுக்கும் கோவம் வர மாட்டேங்குது. கோவம் வந்தா அவங்க இன்னொரு டைம் பேசுவாங்களா? அந்த மாதிரி பேச அனுமதி பேச அந்த தைரியம் துணிச்சல் வருமா அவங்களுக்கு? ஆனா பேச விட்டு வேடிக்கை பாக்குற பாத்தியா, நம்ம தான் இதுல வந்துட்டு இருக்கிறதுலே கேன பயல்களா இருக்கும். ஆறரை லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கான். ஆறரை லட்சம் பேர் பீகாரிகள் இங்க வந்தா என்ன நடக்கும்? முதல்ல என்ன சொன்னாங்க? அவங்க வருவாங்க, பாவங்க, பொழைக்கிறவங்க, அவங்க கூலி வேலைக்கு வராங்க, இருநூறுவா முந்நூறுவா கூலி வாங்கிட்டு போயிருவாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரே ரேஷன் கார்டு, ஒரே இந்தியா, ஒரே ரேஷன் கார்டுன்னு கொண்டு வந்தாங்க. எதுக்கு? எப்பா அவன் எங்கப்பா போவான், சோறு வாங்கி தின்றதுக்கு ஏதோ அரிசி கிரிசி போடுறாங்க, ரேஷன் கார்டுல பொருள் வாங்கிட்டுமேப்பா. நீங்க இப்ப வாக்குரிமை ஆரம்பத்திலிருந்தே வட மாநில தொழிலாளர்கள் இங்க வர்றதுக்கு இன்னர் லைன் பர்மிட் வேணும்னு சொல்லி பேசுனது நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க தான், வேற யாருமே அதை பத்தி பேசல. இதுல இருக்கிற ஆபத்து என்னன்ட்டு இதை வந்து பொது நலமா பாக்குறவங்க, கான்ஸ்டியூஷன் வந்து யார் வேணாலும் எங்கனாலும் தமிழ்நாடு இந்தியாவில வந்து வாக்குரிமை வாங்கிக்கலாம்னு சொல்லுது. அது எப்படி நீங்க கான்ஸ்டியூஷன் சொல்லுது, அப்புறம் என்ன மைத்துக்கு வந்து மொழி வழி மாநிலம்னு பிரிச்சீங்க? அப்புறம் எதுக்கு பிரிச்சீங்க? அப்ப அந்தந்த மண்ணுக்குன்னு மொழி இருக்குது, மொழிக்குன்னு ஒரு உரிமை இருக்குது, அதுதான் தமிழ் தேசியம், தமிழ்நாடு, தமிழர்னு பேசுறோம். இங்க வந்துட்டு நீ எல்லாரும் வந்து நீங்க உட்காந்துக்குவ நாட்டமா பண்ணுவோம்னா என்ன அர்த்தம்? இதுல வந்து இந்த வானதி சீனிவாசன் பிஜேபி ஒரு சீமான் பேசுறதெல்லாம் ரொம்ப தவறுங்க. அப்ப டெல்லியில இல்லையா, மும்பையில இல்லையா அப்படின்லாம் பேசுறாங்க. டெல்லியில இருக்கிறாங்க, மும்பையில இருக்கிறாங்க. என்னைக்கு போனவங்க? எண்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க இருக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் மொத்தமா ஒரு ஒரு லட்சம் பேர் ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு உரிமை வாங்கியிருக்காங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏதோ ஒண்ணு ரெண்டு இருக்கலாம், வேலை விஷயமா ஐடி ஐடி ஃபீல்டுல போறோம். ஆனா கூலி கூலி வேலைக்கு இங்கிருந்து எவனும் இதுக்கு போல, தாராவிக்கோ இந்த டெல்லிக்கோ இங்கிருந்து கூலி வேலைக்கு எவனும் போல. தற்போது எந்த ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு எவனுமே போல. எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றீங்க? ஏன்னா கோவை தெற்குல இந்த அம்மா ஜெயிச்சதுக்கு காரணமே வடமாநில தொழிலாளர்கள் தான்.
திருப்பூர்ல வடமாநில தொழிலாளர்கள் கும்பல் கும்பலா போயிட்டு பிஜேபியில சேர்றான். என்ன காரணம் இப்ப தெரியுதா? இந்த அரசியல் யாருக்கு அவங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு. வருஷத்துக்கு நீ இந்த அளவுக்கு ஆறு லட்சம் பேருக்கு நீ வருஷத்துக்கு வருஷம் குடியுரிமை கொடுத்துக்கிட்டே இருக்கிறன்னா இன்னும் இருபது வருஷத்துல தமிழ்நாடு தமிழர்கிட்ட இருக்குமா அப்படின்ற சந்தேகம் இருக்குல்ல. பாக்குற தமிழ்காரங்க, நான் என்ன சொல்றேன்னா, இந்த தமிழ் இந்த தமிழ் ஜென்மம் இருக்குது பத்தியா தமிழ்காரனுங்க, உண்மையிலே சொல்றேன், கொஞ்சமாவது உள்ளுக்குள்ள இந்த தமிழ் உணர்வை வளர்த்துக்குங்க. சாதி உணர்வை வளர்க்காதீங்க, தமிழ் உணர்வை வளருங்க. என் சாதி பெருசு, நாங்க ரெண்டு கோடி இருக்கிறோம், மூணு கோடி இருக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துட்டு அவன் சொல்லுவான், வட மாநில இந்திக்காரங்க நாங்க இருக்கிறோம்டா அங்க ரெண்டு கோடி அப்படின்வான். லோக்கல்ல வார்டு வார்டு கவுன்சிலர் ஓட்டுல இருந்து மெம்பர்ல நிப்பான். நூறு பேர் இருந்தா மெம்பருக்கு நிப்பான். ஆறுநூறு எழுநூறு பேர் இருந்தா ஒரு கிராமத்துல அவன் கவுன்சிலர் ஆவான். அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆவான். ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் பேர் இறங்கினானா அவங்க எம்எல்ஏ ஆவான், அமைச்சர் ஆவான். எப்படி தடுப்ப? உன் நிலம் உன் அதிகாரம் உங்ககிட்ட இருக்குமா? இலங்கையில அன்னைக்கு அடிச்சு துரத்துனாங்கல்ல, கர்ப்பிணி பெண்களையும் ஸ்கூலுக்கு போன பிள்ளைகளையும் கை குழந்தையும் போட்டு புதைச்சாங்க பத்தியா? அதே மாதிரி நாளைக்கு இங்க நடக்கும். ஏப்பா இது திமுகவுக்கு அக்கறை இல்லையா? ஏன் திமுக இதை பத்தி பேசாதா? ஏன் அவங்களுக்கும் இது பிரச்சனை தானே அப்படின்றீங்க. அவங்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அவங்க வச்சிருக்கிற சொத்துக்கு இந்த நாடு இல்ல, அவங்க வெளிநாட்டிலேயே குடியுரிமை வாங்கி அங்க வாழலாம். அவங்க பரம்பரை, அவங்க வம்ச வம்சமா வாழலாம், நூறு வருஷத்துக்கு வாழலாம் அவங்க. தமிழ்காரங்க அப்படி கிடையாது. உங்களுக்கு இந்த ஒரு மண்ணு தான் இருக்குது. இந்த மண்ணை விட்டா உங்களுக்கு வேற வழி இல்லை, நாதி இல்லை. ஓட்டு போடுறது அவன் தமிழ் பேசுறானேன்னு சொல்லிட்டு ஓட்டு போடாதீங்க. அவன் தமிழ்காரனா அப்படின்னு பார்த்து ஓட்டு போடுங்க. அவன் தாய்மொழி தமிழ் தானான்னு பார்த்து ஓட்டு போடுங்க. இதைத்தான் பல பேர் தமிழ் தேசியவாதிகள் கத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒன்பது பத்து பதினோரு அமைச்சர்கள் இன்னைக்கு திமுக தெலுங்கு அமைச்சர் இருக்கிறான். நீ எப்படி நீ தெலுங்குக்கு ஓட்டு போட்டு நீ தமிழ் உரிமையை மீட்ப? அவன் தமிழ் பேசுறான்றதுக்காகவே நீ ஓட்டு போட்டுற. இங்கதான் அவன் சொல்றாங்களே, தமிழ் நீ ஒருத்தன் வந்து ஒருத்தன் அடிமைப்படுத்தனா அவனை விட அவன் மொழியை நல்லா பேச ஆரம்பிச்சிடறான். அதான் இவனுங்க நல்லா ஆரம்பிச்சானுங்க. கேட்டாக்கா தமிழ் தலைவர்னு பேர் போட்டுக்கிறது. யார் தமிழ் தலைவர்? நல்ல வேலை கொஞ்ச நாள் வந்து நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம பின்னாடி வர பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், ஏய் தமிழ் தலைவர் இவர் இல்ல, தமிழ் தேசிய தலைவர்னா அவர் நம்ம பிரபாகரன் தான். இது வந்து தமிழர் தந்தை வந்து ஈவேரா கிடையாது, ஈவேரா வந்து அவருக்கு இந்த இந்த மொழிக்கும் ஈவேராவுக்கும் சம்பந்தமே இல்லை, அவர் வேசி வீட்டில் குடும்பம் நடத்தின ஒரு ஆளு, அந்த மாதிரி ஒரு அயோக்கியன தமிழர் தந்தைன்னு நம்ம போட்டுட்டோம், தெரியாம சொல்லிட்டோம், இதுக்கு மேல அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு நம்ம சொல்லி சொல்லி வளர்க்குறோம் பாத்தியா. அதனால கொஞ்சம் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாறிடும். ஆனா ஓட்டு போறதுக்கு முன்னாடி கொஞ்சமா சிந்திச்சு வாக்களிங்க. ஆறரை லட்சம் பேர் உள்ள வருவான், எம்எல்ஏ ஆவான், மினிஸ்டர் ஆவான், நாளைக்கு இந்த அரசியலே இருக்காது. திருப்பூர் இப்பவே பெருந்துறை, திருப்பூர் இன்னொரு படி மேல போனா நீலகிரி மாவட்டத்தை எடுத்துங்க. நீலகிரி மாவட்டத்துல ஊட்டியில வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் ஃபுல்லா நடக்குது. ஆனா அந்த விவசாய தொழில இருக்கிறது யாருன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க, அங்க இருக்கிற நபர்களை கேளுங்க. குடும்பம் குடும்பமா வந்து விவசாய தொழில இறங்கிட்டாங்க. அவங்க தான் அந்த விவசாயமே பாக்குறாங்க, விவசாய வேலைக்கு அவங்க தான் போறாங்க. நீங்க நம்பலன்னா நீங்க அங்க இருக்கிறவங்களை கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும்போது நீங்க தயவு செஞ்சு அடுத்த தலைமுறைக்காவது இந்த விஷயத்தை கடத்தி நம்ம மண்ணு நம்ம உரிமை, நம்மள வந்து தப்பா எவனும் பேசிடக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? நீ ஒரு ஒருத்தனை ஒருத்தர் ஒரு தமிழனை வந்து ஒருத்தன் தப்பா பேசுன்ற எண்ணம் வராத அளவுக்கு அவனை நம்ம செய்யணும்.
ஓட்டு போடும்போதும் சரி, ரசிகர்களுக்கு ரசிகர்கள் இந்த விஜய் இந்த விஜய்க்கு ஓட்டு போடுற இந்த ரசிகர் தற்கொலை பசங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, இந்த பிரச்சனையில விஜயோடைய பார்வை என்ன? தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுன்னு சொல்லி வந்தாப்புல இந்த வடமாநில தொழிலாளர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதை திராவிட கண்ணால பாக்குறாரா தமிழ் தேசிய கண்ணால பாக்குறாரா சொல்லணும். இந்த மாதிரி தமிழனை அவமதிச்சு ஈழப்போரை அவமதிச்சு படம் வருதே, அதை திராவிட கண்ணால பாக்குறாரா தமிழ் தேசிய கண்ணால பாக்குறாரான்னு சொல்லணும். ஒண்ணுத்துக்கும் வாயை திறக்கிறதே கிடையாது. ஏன்னா அதோடைய அரசியல் அதுதான், தற்குறிகளுடைய கூடாரமாக மாறி போயிருக்குது. நம்ம பேசணும்னா கடிச்சு வைக்கிறாங்க வந்து. ஆனா இதுக்கெல்லாம் வந்துட்டு எதுக்குமே பதில் இருக்காது. ஏன்னா இங்க இப்படி பேசிட்டா கர்நாடகாவோட படம் ஓடாது இல்ல, உன்னுடைய படம் ஓடாது இல்ல. அப்ப உன்னுடைய படம் ஓடாதுன்ற ஒரே காரணம் தான் இன்னமும் அந்த படத்தை சம்பாதிக்க நீ முழு அரசியல்வாதி ஆகல, இன்னமும் அந்த படம் படம் வந்தா நமக்கு ஓடாது, நமக்கு வருமானம் வராதுன்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. இவங்களை பின்னாடி போகும் ரசிகர்களுக்கு நம்ம வந்து ஒண்ணு பெருசாலாம் சொல்ல போறதில்ல. கொஞ்சமாவது அரசியல் அறிவை வளர்த்துக்கோங்க. அரசியலை எப்படி பார்க்கணும், எந்த பிரச்சனைக்கு வாயை திறக்கணும், எதை வந்து நம்ம சீரியஸ் இஷ்யூ அணுகணும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சமாவது அரசியல் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். மொத்தமா வந்துட்டு விஜய் அவள் தான் நடிச்சுட்டான், படத்துல வந்துட்டு நடிச்சுட்டாப்ல, அதனால வந்து ஓட்டு போட்டுடணும் அப்படின்னு போற ரசிகர்களுக்கு நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. நீங்க தற்கொலைத்தனமா ஓட்டு போடுற வரைக்கும் அவன மாதிரி ஆட்கள் வந்துட்டு சினிமாவில இருந்து வந்துகிட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சமாவது இந்த தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்யாமல் கொஞ்சம் ஓட்டை பார்த்து போடுங்க. தமிழ் இனத்திற்காக எவன் நிக்கிறானோ அவனுக்கு ஓட்டு போடுங்க.